ும் நிறைந்திருக்கும் தமிழ்நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை ஜோதிடர் ஆராய்ச்சியாளர் இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மேஷராசி என்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் சுக்கர பகவான் மீன ராசியில் உச்சம் பெற்று கண்டினியூவா இவர் ராகுவோட இணைந்து நூற்றி இருபது நாட்கள் உச்சம் பெற்ற சுக்கரன் ஒரே இடத்தில் இருப்பது சர்வசாதாரண விஷயம் அல்ல ஏன்னா ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் சாதிக்கணும் பெரிய இலக்கை அடையணும் தன்னுடைய முயற்சிகள் எல்லாத்தையும் ஆக்கணும்னா பொருளாதார ரீதியில் வளர்ச்சிக்குரிய தனம் செல்வம் செல்வாக்கு உயரணும் அதை உயர்த்தக்கூடிய அதிர்ஷ்டங்கள் வேலை செய்யணும் அந்த அதிர்ஷ்டத்திற்குரியவர் தான் இந்த சுக்கர பகவான் இவர் உச்சம் பெறுவது மிகச்சிறந்த யோகம் இதை ராஜயோகம் சொல்லலாம் ஏன் இதை ராஜயோகம் சொல்கிறோன்னா யோகம் கொடுக்கிறவர் வந்து ஒரு விதத்தில் சுக்ரனாக இருந்தாலும் மறுவிதத்தில் ராகு பகவான் மாதிரி திடீர் யோகம் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ராகு போல் நிலைன்னு சொல்லுவோம் அப்பேற்பட்ட ராகு பகவானோட குரு சுக்கர பகவான் இணைவது மிகச்சிறந்த டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும் அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம போகிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும் ஆக மேஷராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் வரக்கூடிய அற்புதமான ஆரம்ப கட்டங்களிலேயே கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு ஏன்னா உங்களுடைய ராசிக்கு தனகாரகனும் ப்ளஸ் தனஸ்தானாதிபதியும் தன ஸ்தானாதிபதியும் குரு பகவான் வீட்டில் உச்சம் பெறுவது ஒரு நல்ல அமைவு அதிலும் இவர் ஏழாம் வீட்டிற்கு அதிபதி அப்போது இதில் ஒரு விஷயத்தை நீங்கள் சரியாக பார்த்தீங்கன்னா இந்த தன காரகனாகப்பட்ட குரு பகவானும் சுக்கர பகவானும் பரிமாற்ற யோகத்தில் இருக்காங்க இவர் வீட்டில் யார் சுக்கரனுடைய அசுர குருவும் தேவகுருவும் பார்த்தீங்கன்னா பரிமாற்றங்கள் அடைஞ்சிருக்கிறாங்க அப்போது குரு பகவான் வீட்டில் சுக்கர பகவானும் சுக்ர பகவான் வீட்டில் குரு பகவானும் இந்த பரிமாற்ற யோகம் வந்து ரொம்ப நாளாக மேஷராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் குடும்பத்தில் வெவ்வேறு விதமான பிரச்சனைகளை நான் சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கிறேங்க என்னால் இதை சரி செய்ய முடியல என்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி இல்லாத அளவுக்கு பிரச்சனைகளுக்கு ஆளாகி நானும் எந்தெந்த விதத்தில் மூவ் பண்ணி என்ன செய்யணுமோ எந்த அளவுக்கு மேனேஜ்மெண்ட் பண்ணணுமோ எந்தளவுக்கு ரிஸ்க் எடுக்கணுமோ எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்தாலும் என்னுடைய பிரச்சனைக்கு ஒரு விடிவுகாலம் கிடைக்கல அப்படின்னு நினச்ச மேசராசி என்பர்கள் ஏன்னா மேசராசி என்பர்கள்னால் சொல்ல வேண்டியதில்லை வெளிப்படையானவங்க ஓப்பன் டைப்பாக இருப்பீங்க ஸ்ட்ரைட் ஃபார்வ்டாக இருப்பீங்க ஒன்று நினச்சா முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டேங்க இந்த ஒரு விஷயத்தை முடிவெடுத்து இதை செய்யலாமா வேண்டாமா பண்ணலாமா பண்ணக்கூடாத யோசிக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாது மனசில் பட்டதனா போல்டாக இறங்குவீங்க முடிச்சிடுவீங்க ஒருத்தரை நம்பிட்டிங்கன்னா முழுசாக நம்பி இறங்கி அவங்கள அவங்க நமக்கு துரோகம் பண்ணாலும் சரி அவங்க நமக்கு வந்து என்ன செய்தாலும் பரவாயில்லை நாம் ஒரு ட்ராக்ல இறங்கணும்னு முடிவு எடுத்தா கரெக்டாக இறங்குவீங்க நம்பிக்கைக்கு உறுதுணையாக நிற்பீங்க அதற்கு உதாரணமே நீங்க என்ற அளவுக்கு இருப்பீங்க அப்பேற்பட்ட மேசராசி என்பர்கள் நல்லதை நினைச்சி நல்லதை எண்ணி உங்கள் வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் செய்த நன்மைகளால் வளர்ந்தவங்க பலர் வளர்ச்சி அடைஞ்சவங்க பலர் ஒண்ணுமே லைஃப்ல அவ்வளோதான் என் லைஃபே இல்லை என் லைஃப்பை முடிஞ்சு போச்சு நினைச்சவங்களுக்கு கூட இன்னைக்கு நல்ல வழிகாட்டியாக இருக்கீங்க அந்த வழிகாட்டியில இன்னைக்கு அவங்க நல்ல ஒரு அங்கீகாரத்தோடு நல்ல அருமையான வாழ்க்கை வாழக்கூடிய அளவுக்கெல்லாம் வழிகாட்டி இருக்கீங்க அப்பேற்பட்ட நற்குணமும் நல்ல மனசும் நல்ல தெய்வ சிந்தனையும் படைச்சவங்க ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப நாட்ட முடியவங்க இன்னைக்கு வரைக்கும் இங்கே விதைக்கிறதுன்னு முளைக்கிறதுன்னு இல்லை நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் முளைக்க போகுதுன்ற ஒரு நற்குணத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு அது என்னவோ சோதனை மாறி மாறி வந்த மாதிரி பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு ஆளாயிட்டீங்க ஒரு புறம் வரவு செலவு குடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளிலும் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு உண்மையை சொல்லணும்னா உங்களை மாதிரி பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணவங்களே இல்லை இப்போ உங்களை மாதிரியான சில சிக்கலுக்கு ஆளாகி நிற்கிறவங்களே இல்லை அப்போது ஒரு புறம் பண விஷயத்திலையும் டிராப் ஆகியும் மறுபுறத்தில் குடும்ப ரீதியில் வெவ்வேறு விதமான பாதிப்புகளையும் சந்தித்து இப்போ உங்களுடைய சூழல் அடுத்த கட்ட முயற்சி எதை நோக்கி அடியெடுத்து வைக்கிறதுனே தெரியாத அளவுக்கு குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் பட்ட கஷ்டத்திற்குண்டான ஒரு பலன் கிடைக்கக்கூடிய அருமையான அமைவுகள் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கிடைக்கப் போகுதுன்றது நூறு சதவீதம் உண்மை ஏ இதை இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா எடுத்ததுமே ஒரு ஜாக்பாட் அடிக்கிற மாதிரி உங்களுக்கு சுக்ரன் சுக்கர பகவான் நினைச்சா ஒருத்தரை மாபெரும் செல்வந்தராக உருவாக்க முடியும் சகல சௌபாகியங்களும் போகங்களையும் நெருஞ்சு வாழக்கூடிய அருமையான ராஜயோக வாழ்க்கையை கொடுக்கிறவர் அவர்தான் அப்பேற்பட்டவரே உங்களுக்கு வந்து இந்த வருட தொடக்கத்தில் ஜனவரி மாசத்திலேயே அவர் உங்களுக்கு கை கொடுக்க போறார் அதிர்ஷ்டகாரகன் அவர் கை கொடுக்கும் பொழுது நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் இத்தனை நாளாக இருக்கக்கூடிய கடன் சுமைகளும் மன உளைச்சலும் படுத்தால் தூக்கம் இல்லாத அளவுக்கு பல்வேறு வித பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க வாழ்க்கையில் நல்லதை செய்து செய்து நம்பிக்கை துரோகங்களை கடந்து வந்துட்டீங்க இப்போவும் நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்ற அளவுக்கு எந்த தொழிலும் சரி வேலையிலையும் சரி இறங்கினாலும் கண்டினியூஸாக நஷ்டங்களையே சந்திக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்தாச்சு ஆனால் ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா போதும் பெரிய லெவலில் சாதிச்சுட்டான்ற ஒரு நம்பிக்கையோடு நிற்கக்கூடிய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அருமையான வாய்ப்பு தான் இந்த சுக்கர பகவான் அது பெயர்ச்சி சுக்கர பகவான் எப்போ பயிற்சி ஆகிறான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பத்தில் இருந்து மேனத்திற்கு வருகிறார் அங்கே வர அந்த நிமிடமே அவர் உச்சம் பெறுகிறார் அந்த உச்சத்தில் இருக்கக்கூடிய சுக்கர பகவானது பார்வையும் சரி அவர் நிற்கக்கூடிய இடமும் சரி மாபெரும் யோகத்தை அளிக்கக்கூடிய இடத்துல இருக்கார் ஏன்னா இவர் இந்த இடத்துல மீண்டும் மே மாதம் முப்பதாம் தேதி வரைக்குமே இதே இடத்துல இருக்க போறார் அதுலையும் ராகுவுடன் அசுர குருவுக்கு உகந்தவர் ராகு பகவான் அப்பேற்பட்ட ராகு பகவானோட இணைந்த இந்த சுக்கர பகவானாலே டைரக்டா பார்க்கக்கூடிய இடம் உங்களுடைய சத்துருஸ்தானத்தை பார்க்கிறார் ஆறாம் வீட்டை கடன் இந்த விட்டு வேற எங்கேயாவது போயிடுறதா என்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புகள் சந்திச்சு எவ்வளவோ ரிஸ்க் எடுத்து தொழில் ரீதியில் சரிவுகளையும் சந்திச்சு வேலையில் இனம் புரியாத வழி வேதனைகள் அடைஞ்சி அந்த வேலையில் சந்திச்ச துரோகங்கள் உங்களோட இருக்கிறவங்களே உங்களுக்கு துரோகம் செய்து உங்களுடைய பேர் புகழ் நம்பிக்கை எல்லாத்தையும் கெடுக்கும் நினைச்சவங்களுடைய எதிரில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து வாழக்கூடிய அருமையான கால அமைவு தான் இந்த சுக்கர பார்வை சத்துரு விழக்கூடிய இந்த அமைவு ஆறாம் வீட்டை குரு பார்த்தாலும் சரி அதே சமயம் ஒருத்தருக்கு வந்து சுக்கர பகவானது பார்வை விழுந்தாலும் சரி அவர்களது வாழ்க்கையில அந்த ஆறாம் சம்பந்தப்பட்ட இடத்திற்குரிய நெகட்டிவ் பிளாக் லாக் உடைஞ்சிடும் அந்த நெகட்டிவ் பாதிப்புன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா ஆறுன்றது ஒருத்தருக்கு கடன் சம்மந்தப்பட்ட விஷயம் ஒன்று ரெண்டாவது ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய நோய் நொடிகள் சார்ந்த விஷயங்கள் மூன்றாவது எதிர்ப்பு சத்து போட்டி பொறாமைகள் உங்களுடைய விரோதிகள் சம்மந்தப்பட்ட இடம் அப்போ ஒன்று உங்களுக்கு கடன் தீரப்போகுது அதற்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏதோ ஒரு விதத்தில் உருவாக போகுது உங்கள் தொழில் ஹை கிளாஸாக டாப் பொசிஷனில் வேலை செஞ்சு பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடைஞ்சால் அதுவே ஒரு பெரிய அதிர்ஷ்டம் மாபெரும் அதிர்ஷ்டம் ஒன்றை அப்போது தொழில் ரீதியில் ஒரு உயர்தர வளர்ச்சி உங்களுக்கு இருக்குன்றது நூறு சதவீதம் இந்த இடத்துல உண்டாகும் சடன்னாக உங்களுக்கு வந்து டேர்னிங் ஆகும் அதனுடைய ஸ்பீட் ஐ லெவலில் இருக்கும் இத்தனை நாளாக ஒத்துழைப்பு கொடுக்காத உங்களுடைய வேலையாட்களும் சரி பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்டவங்களும் சரி பொருள் ஏற்றுமதி இறக்குமதி சம்மந்தப்பட்ட உங்களுடைய கிளைண்ட் வரிக்குமே எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும் வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தில் உங்கள் வேலையினுடைய சப்ஜெக்ட் முடிஞ்சதை நீங்கள் வேறு இடத்துல வேலையை பார்க்கலான்ற அளவுக்கெல்லாம் சில பாதிப்புகளை சந்திச்சுட்டீங்க குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த நிலை அதிகளவில் பாதிக்கப்பட்டிருப்பீங்க அது மட்டும் அல்லாது உங்களுடைய வாழ்க்கையில் வேலையில உங்களோடு இருந்தவங்களே உங்களுக்கு எதிர்மனையில் நிற்கக்கூடிய சூழல் எல்லாம் உண்டாயிருக்கும் அப்போ அந்த வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது வேலையில ஒரு அடுத்த கட்ட மேன்மையை உண்டாக்க போறீங்க அப்போ தொழில் வேலை சார்ந்த ரீதியில் மேச்சராசி என்பர்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் பிறக்க போகுது அதுல எத்தனை நாள உங்களுடைய கனவா நீங்க நினைச்சிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே நினைவாக போகக்கூடிய ஒரு அருமையான காலமா இந்த நூத்தி இருபது நாட்களில் மாபெரும் டேர்னிங் உங்களுக்கு கிடைக்க போகுது வாழ்க்கையில் ஒரு வீடு கட்ட முடியுமா ஒரு கார் வாங்க முடியுமா வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் சரி புதுசா பிசினஸ் தொடங்கணும் நினைக்கிறீங்கன்னா யோசிக்கவே இந்த பயன்படுத்திக்கிங்க உண்டான முயற்சி எடுத்து எடுத்து தோல்விகளையே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சந்திச்சிட்டே இதனால ரொம்ப மனசு போய் நிற்கிறேன்னு நினைச்சிங்கன்னா இந்த சான்ஸை பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு நல்ல வேலை நல்ல ஜாப் கவர்மெண்ட் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் திருப்பங்கள் கிடைக்க போகுது பெரிய லெவலில் டேர்னிங் உங்களுக்கு உண்டாக போகுது சில அவார்டெல்லாம் வாங்குற அளவுக்கு வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும் பெரிய லெவலில் பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் சினிஃபீல் இருக்கிறீங்கன்னா மேஷராசி என்பர்களே சினிபீல்ட் கலைத்துறையில் இருக்கிறீங்கன்னா இதை விட ஒரு வாய்ப்பு வேறு எதுவுமே உங்களுக்கு இல்லை தயவுசெய்து இந்த கால நேரத்தை வீணாக்கிடாதீங்க பெரிய பெரிய சான்சஸ் உங்களுக்கு எப்படி அந்த இடத்துல கிளிக் ஆகுன்னே தெரியாது சின்ன வாய்ப்பு கிடைச்சாலும் அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க அது கொண்டு போய் பெரிய இடத்துல உங்களை அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுரும் அதனால சினிஃபீல்டு துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாபெரும் பிரகாசமான ஒரு காலமாக இது இருக்கும் திடீர் டேர்னிங் திடீர் திருப்பங்கள் உண்டாகிடும் சின்ன சின்ன தொழில் செஞ்சிட்ருக்கிறேன் நான் ஒரு ஒரு லேபரா வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன் ஒரு இடத்துல ஒரு கடையில நான் வேலை ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு இருக்கேன் எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஊதியம் இல்லை வரவுக்கு மீறிய செலவுகளாகுது குடும்பத்தில் அப்பப்போ கஷ்டமும் ஆரோக்கிய பாதிப்பும் மருத்துவ செலவுகளும் இதனால குடும்பத்தில் ஒரு நிம்மதி சந்தோஷம் இல்லை கடன் சுமைகள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கேன்ற வேதனையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் இந்த காலகட்டங்களில் மாற்றங்கள் பிறக்கும் சொல்ல வேண்டியதே இல்லை எங்க எது யாரால எப்போ உங்களுக்கு நல்லது நடக்கும்னு தெரியாது திடீர்னு நீங்க ஒரு சின்ன தொழில் ஆரம்பிக்கலாம் அந்த சின்ன தொழில் உங்களை பெரிய லெவலுக்கு கொண்டு போகலாம் அதே நேரத்தில் செய்துட்ருக்கிற இருக்கிற இருந்து அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும் வெளிநாட்டில் வேலை செஞ்சவங்களுக்கு வேலை மாற்றங்கள் உண்டாகக்கூடிய நிலை இருந்து நமக்கு வேலை கிடைக்கலன்ற வருத்தமெல்லாம் வேண்டாம் வேலை கிடைச்சிடுச்சுன்னு நினைச்சிக்கிங்க ஜனவரி எண்ட்ல எல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அருமையான காலம் பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மே வரைக்குமே உங்க நேரம் உங்களுக்குரிய ஒரு காலம் மூவ் பண்ணுங்க சக்சஸ்ஃபுல் ஆகிறீங்க பெரிய லெவல்ல பிரச்சனைகள் ரொம்ப நாளாக கடனில் மூழ்கி இருக்கிற மீண்டும் வெளியில வர முடியல வட்டி கட்டி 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 என்னுடைய ரத்தம் என்னுடைய மனசு எல்லாமே உறைஞ்சு போயிடுச்சுங்க என்னால் அப்படின்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க அதற்கு எல்லாத்துக்கும் ஒரு இது இருக்கும் அது மட்டும் அல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில இப்போ இந்த காலகட்டங்களில் குறிப்பாக குடும்ப ரீதியில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சு குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய மனச்சஞ்சலங்களும் இனம் புரியாத வேதனைகளால் இன்னைக்கு மற்றவங்க செய்த பாதிப்புகளால் இன்னைக்கு குடும்பமே பிரிஞ்சு நிற்கக்கூடிய நிலைக்கெல்லாம் ஆளாயிருப்பீங்க குறிப்பா மேசராசி என்பர்களே பிரிஞ்சவங்க ஒன்றிணையக்கூடிய ஒரு காலம் சுக்கர பகவான் கலஸ்தர காரகன் திருமணம் சம்பந்தப்பட்ட திருமணத்திலிருந்து டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலம் ஏன்னா ஏழாம் வீட்டிற்கு அதிபதியும் அதே சுக்கர பகவான் தான் அவர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அருமையான அமைப்புக்குரியவர் ஸ்தானாதிபதியும் அவர்தான் அப்போ இவரால பிரிந்த குடும்பம் ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் குறிப்பாக நட்புகள் ரீதியில் உண்டான பிளவுகள் மீண்டும் ஒன்றிணையக்கூடிய சூழல் கிடைக்கும் குறிப்பாக ஃபைனான்ஸ் பிரச்சனை சால்வ் ஆகும் நான் ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருந்தேன் கொடுத்த பணமெல்லாம் எனக்கு பிளாக் ஆகிடுச்சுன்ற அளவுக்கு மேஷராசி என்பர்களுக்கு பழமொழி சொல்லுவாங்க கஷ்டப்பட்டு நான் சம்பாதிச்சது இன்னைக்கு யாருக்கோ போய் சேர்ந்து அது என் பணம் எனக்கு வரலை வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைக்கு பண ஆளாயிட்டேன் எப்போ என்னுடைய பணமெல்லாம் மீண்டு வரும் என்ன செய்ய போகிறேன்னு தெரியல என்ற அளவுக்கு வருத்தத்தில் இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு நூறு சதவீதம் இந்த நேரத்தில் உங்களுக்கு பணம் எல்லாம் உங்களை வந்து சேரப்போகுது மீண்டும் ஃபைனான்ஸில் டாப் பொசிஷனுக்கு போக போகிறீங்க அதே போல் ஒரு மனிதனுக்கு ஃபைனான்ஸுன்றது நம்ம கேட்டதுமே நமக்கு கிடைக்கக்கூடிய பணம் வரலையே நினச்சிங்கன்னா அது லோன் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி வரவு செலவு விஷயங்களாக இருந்தாலும் சரி உடனடியாக உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த இடத்துல உண்டாகும் அதே சமயம் பெற்ற பிள்ளைகளும் பெற்ற தன்னை பெற்ற தாய் தந்தை ரீதியில் இருக்கக்கூடிய சளிப்பு சங்கடங்கள் நீங்கி குடும்பத்தில் ஒரு நல்ல பிரதிபலிப்பு கிடைக்கும் அதனால் ஒரு சந்தோஷ நிம்மதிகள் உண்டாகும் உடன்பிறப்புகளால் உண்டான பிரச்சனைகள் தீரும் வழக்குகள் சம்பந்தப்பட்ட ரீதியில நான் முதலேயே சொன்ன ஆறாம் வீட்டு இந்த சுக்கரனும் பார்க்கிறார் பிளஸ் குருவும் ஐந்தாம் பார்வையில் பார்க்கிறார் இரு கிரகங்களும் ஆறாம் இடத்துல பார்க்கும் பொழுது மீண்டும் சொல்றேன் இரு அசுர குருவும் தேவ குருவும் ஆறாம் வீட்டில் பார்க்கக்கூடிய இந்த அமைவு உங்களுடைய வாழ்க்கையில் மாபெரும் டேர்னிங்கை உண்டாக்கிடும் இது உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு திருப்பம்னு மட்டும் நினச்சிக்கிங்க அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க கடன் தீரும் தீராத நோய் தீரும் ரொம்ப நாளாக ஹாஸ்பிட்டல் மருத்துவ செலவு எவ்வளவோ ரிஸ்க் எடுத்து என்னுடைய உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்ய முடியலன்னு நினச்சிக்கணும் அதை பற்றி கவலையே வேண்டாம் கண்டிப்பாக தீரப்போகுது உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க அவங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருக்கிறேன் பட் ரிசல்ட் கிடைக்கல குறிப்பாக மேஷராசி என்பர்கள் பெண்ணாக இருந்தால் தன்னுடைய கணவருக்கு கணவராக இருந்தால் அதான் ஆணாக இருந்தால் தன்னுடைய மனைவிக்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும் ஆக மொத்தத்தில் முயற்சிகளை பலப்படுத்துங்க மாபெரும் வளர்ச்சி அடையக்கூடிய அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு காலமாக இது இருக்கும் உங்களது வெளிநாடு பிரயாணம் சார்ந்த முயற்சிகளும் தடப்பட்டு இருந்திருக்கும் அதற்குரிய வழிகளும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கப்போகுது போகுது குறிப்பாக திருமண முயற்சி எடுங்க உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் தனகாரகன் தனஸ்தானத்தில் இருக்கிறாரு இந்த பரிமாற்ற யோகத்தில் ரொம்ப நாடாக திருமணம் நடக்காதவங்களுக்கு உடனடியாக திருமண மேன்மைகள் உண்டாக போகுது முயற்சி எடுத்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மேன்மைகள் உங்களுக்கு உண்டாக போகுது மூவ் பண்ணுங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு திருமணம் நடக்கப் போகுது நான் காதலிச்சு மனசார விரும்பி அந்த வாழ்க்கையை நான் சேர்ந்து வாழணும்னு நினச்சி ரிஸ்க் எடுத்திருப்பீங்க அதற்குரிய வாய்ப்புகள் நெருங்கி வந்து விலைக்கு போயிருக்கும் எல்லாம் கூடி வர நேரத்தில் சம்மதமே இல்லாமல் பிரச்சனையாகி பிரிஞ்சு நிற்கக்கூடிய ஒரு சூழலெல்லாம் உருவாகிருக்கும் கண்டிப்பாக விரும்பிய வாழ்க்கை உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும் அதே போல் உங்களுடைய லட்சியத்திற்குரிய ஒரு காலம் மருத்துவ துறையில் இருக்கிறவங்களும் சரி அறிவியல் விஞ்ஞான சம்பந்தப்பட்ட ரீதியில் இருக்கிறவங்களுக்கும் சரி இது ஒரு சரியான காலம் முயற்சி செய்தால் மாபெரும் வளர்ச்சிக்குரிய ஒரு காலமாக இது இருக்கும் ஆக மேஷராசி அன்பர்களே உங்களுக்குரிய ஒரு காலமானது இது நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்களும் ரொம்ப முக்கியம் சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த கிரகங்கள் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கோ அதனுடைய வலிமை அவ்வளோ மேன்மையான அதை பொறுத்து நிலையில் தான் அமையும் சற்று மூணுக்கு கீழே கம்மியாக வந்துட்டால் ட்ராப் ஆகிடும் அப்போ அது நெகட்டிவா வேலை செய்யிடும் அதே ஏழு பரல்கள் எல்லாம் இது பயங்கரமான பாசிட்டிவா வேலை செய்யும் பெரிய லெவல்ல உச்ச கட்டத்துக்கு கொண்டு போய் விட்டுரும் மொத்தத்தில் இந்த உச்ச சுக்கரன் உங்களுக்குரிய ஒரு காலம் அப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தில் நீங்கள் அந்த நிலைகள் கண்டறிந்து எதையும் செய்கிறது நல்லது அப்படி ஜனன ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டெக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜனன ஜாதகத்தை அனுப்பி தெளிவ விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க நூறு சதவீதம் வெற்றிகள் அடைவீங்க ஆக மேஷராசி என்பர்களின் வாழ்க்கையை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வா ஆண்டில் மேன்மை அடைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்